வணக்கம் மக்களே. சல்மான் கான் சாரோட பேரை சொன்னா மும்பையை அதிரும் அப்படின்னுவாங்க. அவர் வந்து the real life பாஷா அப்படின்னுவாங்க. ரொம்ப பெரிய பணக்காரரு அண்ட் அவர் ஒரு பாஷா மாதிரி தான், சரிங்களா? ஆனா அப்படிப்பட்ட நபருடைய ஒரு ஈக்குவலா சித்தார்த் சுக்லா வர்சஸ் சல்மான் கான் அப்படின்னு அந்த உரையாடல் வந்து அமைந்திருக்கும். யூடியூப்ல வீடியோக்களை வந்து இருக்கு. ஆனா சித்தார்த் சுக்லா அப்படி கமல்ஹாசன்கிட்ட ஆர்குமெண்ட் பண்ணியிருந்தா கண்டிப்பா கமல்ஹாசன் ரெட் கார்டை வந்து தூக்கி கொடுத்திருப்பாரு. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, பிக் பாஸ் அப்படின்னா நம்ம ஒரு கம்பெனிக்கு ஒர்க் பண்றோம், அந்த கம்பெனி வந்து நமக்கு சம்பளம் தருது. அப்ப அந்த கோஸ்டோட பதவியோட இது என்ன, மக்கள் யார் இருக்கணும்னு விரும்புறாங்க, யாரை விரும்புறாங்க, யாரை விரும்பல, எதை கேள்வி கேட்க நினைக்கிறாங்க அப்படின்றத அது பார்த்து அதுக்கேற்றது போல நீங்க வந்து வீக்கெண்ட்ல வந்து ஒர்க் பண்றது, அந்த கோர்ஸ் பண்றது, அதுதான் உங்களுடைய பொறுப்பு, உங்களுடைய கடமை. அதுக்கு தான் உங்களுக்கு வந்து சம்பளம் தர்றாங்க. அதை வந்து Salman Khan sir, the Badshah of Mumbai, Badshah of Bollywood அப்படின்ற கான், சல்மான் கான் சார் அவர்களை வந்து அவ்வளவு தூரம் மக்களுக்கு உண்மையா வந்து பண்றாரு. கிங் நாகார்ஜுனா அவர்கள் அவருடைய season 7 Telugu super duper hit. அவருடைய கோஸ்ட வெளியில போக மக்கள் ஆதரவுல நம்பர் 1 ஓட்டிங்ல இருந்த சிவாஜி அவர்கள் 7வது 8வது வீக் வந்து வெளியில போக இருந்தாங்க, கையில அடிபட்டுட்டுன்னு. அப்போ நாகார்ஜுனா சார் அவர்கள் உங்களை மக்கள் உங்களுக்காக ஓட் போடுறாங்க, பாக்குறாங்க, ஸோ நீங்க உள்ளுக்குள்ள இருங்க அப்படின்னு அந்த ஷோவை காப்பாத்தினவர். ஏன்னா சிவாஜி அவர்களுக்கு 50% ஓட் வந்து வருது. அப்போ அவர் வெளியில போயிட்டார் அப்படின்னா அந்த ஷோவே வந்து ஃபிளப் ஆயிரும். அப்போ ஒரு கம்பெனிக்கு நாகார்ஜுனா சார் சம்பளம் வாங்குற கம்பெனிக்கும் சரி மக்களுக்கும் சரி எவ்வளவு தூரம் உண்மையா இருந்திருக்காரு Nagarjuna sir. And Mohanlal sir too, Sudeep sir வேற லெவல்ல கன்னடா சீசனை வந்து நடத்தி கொண்டிருக்காரு, மக்களுக்கு உண்மையா இருக்காரு. ஆனா இங்க நம்ம என்ன பாவமோ தெரியல, நமக்கு வந்து கமல்ஹாசன் வந்து கோஸ்டா கிடைச்சாரு. பூர்ணிமா சொல்ற மாதிரி குடிகாரங்கள் குடிகாரங்கள்னு அந்த பூர்ணிமா சொன்னதுல பிக் பாஸ் சீசன்ல பூர்ணிமா பேசின வார்த்தைகளே அந்த குடிகாரங்கள்ன்றதான் 100% உண்மை. ஏன்னா அவர் வந்து ஒவ்வொரு வீக்கெண்டுமே ஷோல ஏதோ நடக்கும், இவர் வந்து என்னவோ பேசி கொண்டிருப்பாரு. இன்னைக்கு அவர் முதலாவது ப்ரோமோல பேசுனது எப்படியா இவரை கொண்டு வந்து இந்த ஷோவை கோஸ்ட் பண்ண விட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அந்த பிக் பாஸ் அடிப்படையிலே தெரியாம பேசுற மாதிரி தான் கிடக்கு, எல்லாம் மாயா மயக்கம், சரிங்களா? ஓகே, இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நீங்க லைவ் பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அர்ச்சனா கூல் சுரேஷ் தினேஷ் பேசக்குள்ள அர்ச்சனாவும் சொல்லுவாங்க, நான் வீட்டுக்கு போகணும் போல இருக்கு அப்படின்னு. ஏன் அந்த பொண்ணு அப்படி சொல்லுது? அவ்வளோ தூரம் கான்பிடண்டா வீக்கில் எல்லாம் பண்ண பொண்ணுக்கு அந்த மனமாற்றம் வர காரணம் ஏன்? கமல்ஹாசன். போன வீக்கெண்ட் வந்து கமல்ஹாசன் பண்ணதுல நிறைய விடயங்கள் கட்டாயிருக்கு மக்களே. மாயா பூர்ணிமா குரூப் இல்ல, கேங் இல்ல, நீங்க தான் கேங் அப்படின்னு இருக்காரு. அதுதான் அந்த பொண்ணுக்கு வந்து தன்மேலே ஒரு டவுட் வந்துச்சு. அப்ப நம்ம பாக்குறது பொய்யா, நம்ம கேட்டது பொய்யா, நம்ம தான் தப்பா இருக்கோமா அப்படின்னு. அது கேட்டது போல கைதட்டல்கள் வரக்கூடாதுன்னு கமல் சொல்லிட்டாரு. அர்ச்சனாக்கு கைதட்டல் வரக்கூடாது, அதுக்கு இப்பெல்லாம் மாயா பூர்ணிமா கைதட்டல் வரணும்னு ஒரு பெரிய மனுஷன் பண்ற வேலையாயா அப்படின்ற மாதிரி இருக்கு கமல் பண்ணது, சரிங்களா? சி, ஸோ இந்த வீடியோவில் அர்ச்சனா அவர்களுடைய மனமாற்றம், கமல்ஹாசனோட மாயா மயக்கம், அதே நேரத்தில் கமல் இப்படி பண்ணக்குள்ள வெளியில இருக்க ஓர் மேக்ஸா இருக்கட்டும், டோர் மேக்ஸா இருக்கட்டும், மக்களோட ஓட்டிங்கா இருக்கட்டும், அர்ச்சனா அவர்கள் பக்கம் இருக்காங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பேசலாம், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் இன்னைக்கு வந்து தினேஷை வச்சு செஞ்சிருக்காரு, மணியை வச்சு செஞ்சிருக்காரு, விஷ்ணு வந்து கேள்விகள் கேட்டிருக்காரு. இவங்க எல்லாருமே வந்து மாயாவை தூக்க பிளான் போட்ட நபர்கள். முக்கியமா தினேஷ் அப்புறம் வந்து மணி, இவங்க ரெண்டு பேரும் மாயா பூர்ணிமாவை தூக்கணும்னு சொன்ன நபர்கள். உடனே வந்து கேங் லீடர் வந்து வச்சு செய்யறாரு. இப்ப கூட லைவ்ல கூட இந்த மாயா பூர்ணிமா நாமினேஷனை பத்தி பேசுது, மணியை தூக்கணும் அப்படின்றத பற்றி பேசிக்கொண்டிருக்கு, டொஃபையை பற்றி பேசிக்கொண்டிருக்கு. இதெல்லாம் கமல் கேட்பாருன்னா இல்ல, 130 கோடி சம்பளம், ஒரு 13 ரூபா கூட கொடுக்க கூடாது என்ன பொறுத்த வரைக்கும். அப்போ 130 கோடி சம்பளம் வாங்குற ஒரு ஆளு லைவும் பாக்குறல, எபிசோடும் பாக்குறல, மக்கள் சோசியல் மீடியால போடுற குறும்படமும் போடுறல, அப்ப எப்படி அந்த 130 கோடியை வச்சு தின்றீங்க? என்னதுக்கு உங்களுக்கு 130 கோடி? உங்க Salman Khan sir, Nagarjuna sir, Sudeep sir, Mohanlal sir எவ்வளவு தூரம் நேர்மையா பண்றாங்க. அவங்களுக்கு அவங்க வாங்குற சேலரிக்கு உண்மையா இருக்காங்க, அவங்க போடுற ட்ரெஸ்ஸுக்கு ஒரு ஆண் மகன் அப்படின்ற மாதிரி உண்மையா கெத்தா இருக்காங்க. இங்க மாயா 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 வெக்கமா இருக்கு சார், சத்தியமா வெக்கமா இருக்கு. சீ கிடக்கு. சி அப்படி இங்க வந்து கமல்ஹாசன் வந்து மாயாவை குளிர வைக்க ஒவ்வொரு வீக்குமே மாயா பண்ற தப்புக்களை யார் தட்டி கேட்கிறாங்களோ அவங்கள மனசாட்சியே இல்லாம தான் ஒரு 70 வயது நபர் பெரிய ஆளு அப்படின்றத மறந்துட்டா இல்ல அதெல்லாம் தேவையில்லை, எனக்கு மானமும் தேவையில்லை, ரோசமும் தேவையில்லை, மரியாதையும் தேவையில்லை, எனக்கு மாயா வேணும், மாயாவை குளிர வைக்கணும் அப்படின்ற ரீதியில பாக்குற நமக்கு வந்து ஒரு ஒரு மென்டலி அப்செட் ஆகுது. என்ன இந்த ஆள் பேசுறாரு, நம்ம லைவ் பாக்குறோம், எபிசோட் பாக்குறோம், அங்க இந்த மாயா பூர்ணிமா நிக்சன் இவ்வளவு கொடுமை பண்ணுது, கேவலமா பண்ணுது, இங்க என்னடான்னா நல்லவங்களை வந்து கேள்வி கேட்கிறாரு. இப்ப நான் வந்து ஒரு ஸ்டேஜ்ல போய் ஏதாவது ஸ்பீச் பண்ணணும் ஒரு 10 பேருக்கு முன்ன என்ன கூட எனக்குன்னு ஒரு மான மரியாதை ரோசம் இருக்கு, என்னோட படிப்புக்கு ஒரு மரியாதை இருக்கு, நான் போடுற ஆடைகளுக்கு ஒரு மரியாதை இருக்கு, என்னோட முகத்துக்கு ஒரு மரியாதை இருக்கு, என்னுடைய பேரண்ட்ஸுக்கு ஒரு மரியாதை இருக்கு. அப்ப நான் வந்து அந்த மரியாதைக்காகவே நான் பேசுற விடயங்கள் கரெக்டா இருக்கணும்னு 1க்கு 10 தடவை பார்த்து யோசிச்சு பேசுவேன். ஆனா இங்க எவ்வளோ பேர் 10 கோடி பேர் பாக்குறாங்க, ஒண்ணுமே தேவையில்லை, மானமும் தேவையில்லை, மரியாதையும் தேவையில்லை, இந்த 70 வருஷ உழைப்பும் தேவையில்லை. மாயா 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 என்ன மக்களே இது, என்ன மக்களே இது, சி. ஸோ இப்படி கமல்ஹாசன் அந்த மாயா மயக்கத்துல போன வீக்கு நீதி நியாயம் எதுவுமே இல்லாம அர்ச்சனா அப்படின்ற ஒரு பொண்ணை அவர் பண்ண அட்டாக், அந்த பொண்ணை 12 மணித்தியால தனி மனித தாக்குதல் நடத்தியிருக்கார் கமல்ஹாசன். அவரும் அவருடைய குரூப் மாயா, நிக்ஷனு, பூர்ணிமா விட்டு அட்டாக் பண்ணாரு. அதுக்கப்புறம் திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, பட் அதுக்கப்புறம் அந்த பொண்ணு திரும்ப குடிச்சு திரும்ப எழுந்து வந்தாங்க ஃபீனிக்ஸ் பறவை போல. ஈஸ்வரி என்ற கேரக்டர் வேற லெவலில் பண்ணியிருந்தாங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு வீக்கெண்ட்ல வந்து இப்போ லைவ்ல வந்து சொல்லி கொண்டிருக்காங்க, நான் வீட்டை போகணும் அப்படின்னு. ஏன்னா இவருடைய வீக்கெண்ட் ஷோக்கான டைம் நெருங்குது. அப்போ அந்த பொண்ணுக்கு அந்த ஒரு இது ஒன்று வருது, சரிங்களா? இதுதான் மனதை பாதிக்கிறது அப்படின்றது. அந்த பொண்ணு சின்ன வயசுலேயே புல்லிங் பண்ணவங்கள பார்த்து பயந்த ஒன்ன பொண்ணு இந்த ஷோல வந்து தான் திருப்பி அடிக்க ஆரம்பிச்சது. பல பெண்களுக்கு உதாரணமா இருக்கு. அப்படி இருக்கக்குள்ள இந்த ஷோவை நடத்துறவர் ஃபர்ஸ்ட் வந்து அர்ச்சனா அவர்களை சல்யூட் பண்ணிருக்கணும். நீ வந்து பல பெண்களுக்கு வந்து முன்னுதாரணமா இருக்கணும். ஆனா இங்க ஒரு பெண்களுக்கு ஒரு பேட் எக்ஸாம்பிள் அப்படின்னா நம்ம மாயா பூர்ணிமா சொல்லலாம். கெட்ட வார்த்தை பேசுறது, ஒருத்தரோட வாழ்க்கையை அழிக்கிறது, விதியை மீறுறது, கேவலமான சிந்தனைகள், ஒரு இந்தியாக்கே பெருமை சேர்த்த ஒரு நடிகையை போல நீங்க வந்து பண்ணணும் அப்படின்னு சொன்னா அந்த நடிகையை அவமானப்படுத்துற மாதிரி பண்றது, கடலை மாவு மூஞ்சில பூசி போட்டு பண்றது, இப்படியான விடயங்கள் பண்ற ஒரு ஆளை குளிர வைக்கிறதுக்காக பல மக்கள் பாராட்டுற, பல மக்கள் நேசிக்கிற ஒரு பொண்ணை நோகடிக்கிறீங்களே. அதனால அந்த பொண்ணு இப்ப கூட அந்த ஒரு மன உளைச்சல்ல இருக்கு, ஒரு டவுட்ல இருக்கு, பார்க்க கஷ்டமா இருக்கியா. இந்த ஷோவை நாரடிக்கிறதே கமல்ஹாசன். சரியா? ஒரு பிக் பாஸ் ரசிகர் மக்கள் ஒருவனா நான் இதை வந்து நான் பேசுறேன். சரி, இங்க ஒரு பக்கம் உலக பக்கம் கொடுமை இருக்கு. ஓர்மேக்ஸ் மீடியான்னு ஒன்று, அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்காங்க. அப்போ இந்த டெக்னாலஜி இல்லாத டைம்லேயே அவங்க இருக்காங்க. மக்களின் கருத்து கணிப்பை அவங்க கரெக்டாக சொல்றதுல அவங்க தான் நம்பர் 1. அது படங்களா இருக்கட்டும், இப்போ ரியாலிட்டி ஷோவா இருக்கட்டும், மக்கள் யாரை டாப் 5ல வச்சிருக்காங்க அப்படி என்பதை கரெக்டாக சொல்லுவாங்க. அதாவது அதிகமாக யாரை தேடுறாங்க, அதிகமாக யாருக்கு ஃபேன்ஸ் இருக்கு, அதிகமாக யாரை பற்றி பேசுறாங்க அப்படின்ற தரவுகளை எடுத்து சொல்ற மீடியா தான் ஓர்மேக்ஸ் மீடியா. ஒவ்வொரு வீக்குமே டாப் 5 கண்டஸ்டன்ஸ் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. அவங்க வெளியிட்ட தகவல்களின்படி ஓர்மேக்ஸ் போன வாரம் டாப் 5 இது. அதில் அர்ச்சனா அவர்கள் நம்பர் 1, விசித்ரா அவர்கள் நம்பர் 2, விஷ்ணு அவர்கள் number 3, cool Suresh number 4, Raveena number 5. அடுத்தது இந்த டோர்மேக்ஸ், அதில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அவர்களுடைய டீம் ஷூட்டர்ஸ் 32,199. மீதி அடுத்தது வந்து வாரியர்ஸுக்கு 11,549, ரேஞ்சர்ஸுக்கு 3,408, அடுத்தது டைட்டன்ஸுக்கு 7,872. அப்போ அர்ச்சனா அவர்கள் எவ்வளோ தூரம் அதில் கூட வந்து டாப்ல இருக்காங்க அப்படின்னு பாருங்க. அப்புறம் ஓட்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அவர்களுக்கு கிட்டத்தட்ட 4,82,000 ஓட்டு. ரெண்டாவது இடத்துல இருக்க தினேஷ் அவர்களுக்கும் அர்ச்சனா அவர்களுக்கும் இடையில 3,20,000 ஓட்டு கிட்ட டிஃபரெண்ட். தினேஷ் அவர்களுக்கு 1,60,000 ஓட்டு தான், சரிங்களா? சோ இப்படி அர்ச்சனா அவர்களை மக்கள் உயரத்துல வச்சிருக்காங்க, மக்கள் நேசிக்கிறாங்க. அப்ப இவர் என்ன பண்ணிருக்கணும்? வாங்குற சம்பளத்துக்கு மக்களுக்கு உண்மையா இருந்தா இவர் என்ன பண்ணிருக்கணும்? அர்ச்சனா அவர்களை மோட்டிவேட் பண்ணிருக்கணும், அந்த பொண்ணுக்கு ஸ்ட்ரென்த் கொடுத்திருக்கணும். அதுக்கு பதிலாக மக்கள் வெறுக்கிற, மக்கள் எப்பயோ வெளியில அனுப்பின, மக்களை பொறுத்த வரைக்கும் மாயா பூர்ணிமா நிக்ஷன் எப்பயோ வெளியில அனுப்பிட்டாங்க. ரெண்டாவது வீக், நாலாவது வீக், அஞ்சாவது வீக் வெளியில போக வேண்டியதுகள். அப்போ மக்கள் நேசிக்கிற நபரை நீங்க வந்து நோகடிக்கிறீங்க, மனதை குழப்புறீங்க, மக்கள் வெறுக்கிற நபரை பாராட்டுறீங்க, குளிப்பாட்டுறீங்க, குளிர வைக்கிறீங்க. அப்ப எதுக்கு சார் நீங்க வந்து இந்த ஷோவை உங்களுக்கு கோர்ஸ் பண்ண தகுதி இல்லை? அப்ப நீங்க போயிடாதீங்க அடுத்த வருஷம். வணக்கம் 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 என்று கேவலமா இருக்கியா? சத்தியமா கேவலமா இருக்கு, சரிங்களா?
நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. திரும்பவும் நான் சொல்றேன், எல்லா வீடியோ ப்ரூவும் வச்சுக்கிட்டு தான் நம்ம வந்து பேசுறோம், சரிங்களா? இந்த பிக் பாஸ் சீசன் 7ல மாயான்றது ரெண்டாவது வீக்கே வெளியில போக வேண்டியது. அப்புறம் இந்த பூர்ணிமா நாலாவது மூணாவது வீக்கில் வெளியில போக வேண்டியது. அடுத்தது நிக்ஷன்ன்றவன் அஞ்சாவது வீக்கு வெளியில போய் அவன் மேல நிறைய கேஸ் போடலாம், அந்த அளவுக்கு இருக்கு. அந்த மூணையுமே ரெக்கமெண்டேஷன் பண்ணது கமல்ஹாசன். அந்த மூணுக்குமே ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறது கமல்ஹாசன். இந்த 3 பிளஸ் கமல்ஹாசனால தான் இந்த ஷோ வந்து நாசமா போய் கொண்டிருக்கு, சரிங்களா? இந்த பூர்ணிமா இந்த பிக் பாஸ் சீசன் 7ல 76 நாள்ல அந்த அம்மா பேசின எல்லா வார்த்தைகளும் பொய், பிழை, தவறு, ஒரே ஒரு வார்த்தையை தவிர. கமல்ஹாசனை பார்த்து குடிகாரங்கள் குடிகாரங்கள்னு சொல்லியிருக்கோம். அதுதான் இந்த பூர்ணிமா இந்த பிக் பாஸ் சீசன் 7 வந்ததுல பேசின கரெக்டான ரைட்டான வார்த்தை அப்படின்னா அந்த வார்த்தை தான். உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. நன்றி மக்களே.